வணக்கம். குறளோடு பேசுவோம், திரு குறளோடு பேசுவோம். இன்னைக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு குறளை சிந்திக்க இருக்கிறோம். தெரிந்த குறள் இன்னும் புரிந்து கொள்வதற்காக பார்ப்போம். இப்படி ஆரம்பிக்கலாம். ரெண்டு நண்பர்கள் தொழில் அனுபவம் இல்லாமல் புதிதாக ஒரு வியாபாரத்தையோ ஒரு தொழிலையோ ஆரம்பிக்க எதை அடிப்படையாக வச்சு ஆரம்பிக்கலாங்க? படிப்பு, பணம், பொருள், இடம், உற்றார், நண்பர்கள், இதெல்லாம் விட இது மாதிரி நிறைய இருக்கும். ஆனால் மக்களுக்கு தேவையான ஒரு பொருளையோ சேவையையோ தரமாக நியாயமான விலையில் இன்முகமாக செய்தால் அந்த தொழில் வியாபாரம் நல்ல பேரும் புகழோடையும் லாபத்தோடையும் இருக்கும். அப்போ இப்படி ஒரு விதிமுறைகள், இப்படி ஒரு பட்டியல் இருக்கிற மாதிரி, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும்னு சொல்ற வாழ்க்கையை வாழணும்னா எதை ஆதாரமாகவும் அடிப்படையாகவும் கொண்டு வாழணும்? எது? அப்போ இல்லறத்தை வாழ ஆரம்பிக்கிறவங்க, புதிதாக திருமணம் ஆனவங்க, இல்லை கணவன் மனைவியாக வாழ்கிறவங்க அடிப்படையாகவும் ஆதாரத்தையும் எதை ஆதாரமாக வைக்கிறது? திருப்பி வீடு, வசதி, சொத்து, வரதட்சணை, பெற்றோர், உற்றார், உறவினர், படிப்பு, வேலை, பதவி, பொறுப்பு, செல்வாக்கு, இதெல்லாம் வச்சா இது எதுவுமே கிடையாதுங்க. இது எதுவும் இல்லைனாலும் வாழ்க்கையை சிறப்பாக வாழ முடியும்னு சொல்கிறார். அப்போ அது என்ன? நமக்கெல்லாம் தெரிந்தது. பெரும்பாலான திருமண பத்திரிகைகளில் கட்டாயம் இந்த குறள் இருக்கும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது என்ன குறள்னு. ஆனால் எனக்கு இது வரைக்கும் யார் இந்த குறள் இல்லை, நான் இந்த குறளை இது வரைக்கும் தெளிவாக புரிஞ்சுக்கலை. இப்போ அன்பும் அறனும் உடைத்தாயின் இல் வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இதுக்கு என்ன அர்த்தம்? அன்பாவும் அறனத்தோட இருந்தீங்கன்னா உனக்கு பண்பாவும் பயனாகவும் இருக்கும். இது எப்படி இருக்கு? அது அது அப்படி செஞ்சேன்னா இது இது இப்படி கிடைக்கும், இந்த மாதிரி இந்த மாதிரி இருந்தீங்கன்னா அந்த மாதிரி அந்த மாதிரி உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருந்தது. இப்போ கொஞ்சம் உற்று பார்ப்போம். அன்பு என்ற குணத்தையும் அற வழியில் செய்யற செயலும், அறம்னா பக்குவப்பட்ட மனிதன் இயல்பா எதை செய்யணும் செய்யக்கூடாதுங்கிற விதிமுறையை பின்பற்றி வாழ்க்கையை வாழ்ந்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய பண்பும் பயனும் அதுக்கு தக்க மாதிரி தான் இருக்கும். எதுக்கு தக்க மாதிரி? அன்பையும் அறத்தையும் எந்த அளவுக்கு நாம் பின்பற்றி அதை ஆதாரமாகவும் அடிப்படையாகவும் உடமையாகவும் கொண்டு வாழ்கிறோமோ அதுக்கு தக்க மாதிரி தான் நம்மளோட பண்பும் பயனும் கிடைக்கும். இப்போ பண்புனா என்ன? பண்பு எது பண்பு? குணங்களை எல்லாம் சேர்த்து சொன்னால் அது பண்பு. அப்போ எது குணம், எது பண்பு? உதாரணத்துக்கு எப்படி வச்சுக்கலாங்க. ஒரு பூ, பூவின் வடிவம் நல்ல வடிவமாக இருக்குது, மணமாக இருக்குது, நல்ல நிறமாக இருக்குது, மென்மையாக இருக்குது, இப்படின்னு சொல்கிறது ஒவ்வொன்றும் குணம். குறிப்பிட்டு சொல்கிற ஒன்று குணம். இது எல்லாத்தையும் சேர்த்தி நல்ல அழகான பூ அப்படின்னு சொல்கிறது பண்புன்னு வச்சுக்குவோம். நல்ல குடும்பங்க, அவங்க வீட்டுக்கு போனாலே மன நிறைவாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். பெரிய குடும்பம், நியாயமாக உதவின்னு கேட்டால் உடனே செய்வாங்க, வள்ளல் மாதிரிங்க. இது எல்லாமே ஒரு பண்பு. பயன் உங்களுக்கு தெரியும். வீடு வசதி வாய்ப்புகள், தோட்டம் துறவு, சொத்து பத்து, பொறுப்பு, பதவி, புகழ், பெருமை, இதெல்லாமே பயன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த பண்பும் பயனும் எப்படி இருக்கும்னா உங்களோட அன்பும் அறத்தையும் பொறுத்து. அறம் எப்படி ஆரம்பிக்கிறது? மனசில் குறையில்லாமல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த குறையில முதல் பட்டியலாக எதை கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா பொறாமை, பேராசை, கோபம் அறவே கூடாது. ஏன்னா கோபப்பட்டால் கொழுப்பு, இரத்த அழுத்தம், மன அழுத்தம் இது எல்லாமே உயரும். அப்போ கோபப்படக்கூடாது. இன்னாச்சொல்னு சொல்லக்கூடிய தனக்கும் பிறருக்கும் துன்பத்தையும் கஷ்டத்தையும் காயத்தையும் சலிப்பையும் சங்கடத்தையும் வெறுப்பையும் ஏற்படுத்தாத மாதிரி சொல்ல பழகணும், வாழணும். அப்படி இருந்தால் சிறப்பான வாழ்க்கை இருக்கும். புரியுது? கடுப்பேத்தாங்கிற கடுப்பேத்துறாங்க கடவுளே அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுது. அவ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த ரெண்டு விஷயம் பின்பற்றுவோம். ஒன்று, அவங்க பக்குவம் அவ்வளவுதான். எது? அவங்க பக்குவம் அவ்வளவுதான். ரெண்டாவது, என்னால் என்ன சிறப்பாக செய்ய முடியும் அதை வெறுப்பு இல்லாமல் செய்கிறேன். என்னால் எதை சிறப்பாக செய்ய முடியும் அதை வெறுப்பு இல்லாமல் செய்கிறேன். இந்த ரெண்டையும் பின்பற்றினா கட்டாயம் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறதுக்கு சிறப்பான ஒரு வாழ்வை நம்மால் வாழ முடியும். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.